ஹாய், இந்த வீடியோவில் நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்திங்கன்னா வினைமுற்று. ஸோ இந்த டாபிக் வந்து எயித்து நியூ புக்கில் நியூ புக்கில் இயல் ரெண்டுலேயும் டென்த்து ஓல்டு புக்கில் இயல் ரெண்டுலேயும் வந்து கவர் ஆகுது. ஸோ வினை முற்றுனா என்ன? ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம பார்க்குறது வினைச்சொல். வினை அப்படின்னா என்ன? வினை அப்படின்னா ஒரு செயல் செய்கிறத வந்து நம்ம வினை அப்படின்னு சொல்லி அழைக்கிறோம். ஒரு செயல் செஞ்சால் அதை வினை. தூங்கினான், எழுதி எழுதுகிறான், படித்தான், நடந்தான், இந்த மாதிரி ஏதாவது வந்து ஒரு செயலை செய்ய செய்யறதை வந்து நம்ம வினை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஒன்றின் செயலை குறிக்கும் சொல் வினைச்சொல். அதை வந்து நம்ம என்னன்னு சொல்கிறோம்? வினைச்சொல் அப்படின்னு சொல்லி அழைக்கிறோம். ஓகே, அடுத்து வினை முற்றுனா என்ன? மலர்விழி எழுதினாள், கண்ணன் பாடுகிறான், மாடு மேயும். பார்த்தீங்கன்னா இது மூன்று காலங்களிலும் இருக்கு. ஸோ மலர்விழி எழுதினாள், அந்த அந்த தொடர் வந்து முற்று பெற்றிருக்கு. மலர்விழி எழுதினால், கண்ணன் பாடுகிறான், மாடு மேயும் அப்படின்னு சொல்லி அந்த தொடரானது முற்று பெற்றிருக்கு. இத்தொடர்களில் எழுதினால், பாடுகிறான், மேயும் ஆகிய சொற்களை கவனியுங்கள். இச்சொற்களில் பொருள் முழுமை பெற்று, இதனுடைய பொருளானது முழுமை பெற்று விளங்குகிறது. இவ்வாறு பொருள் முற்று பெற்ற வினை சொற்களை முற்று வினை. பொருள் வந்து முற்று முற்று பெற்று அந்த சென்டென்ஸ் வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு, அந்த மாதிரி இருந்தது அப்படின்னா அதை வந்து வினை முற்று அல்லது முற்று வினை அப்படின்னு சொல்லுவோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வினை முற்று எது எந்தெந்த இடங்கள்ல வரும் அப்படின்னா ஐந்து பால்லையும் வரும். ஆண்பால், பெண்பால், பலர்பால், பலவின்பால், ஒன்றன் பால் அப்படின்னு சொல்லி ஐந்து பால்லையும் வரும். மூன்று காலங்களிலும் வந்து அடுத்து வரும். மூன்று காலங்களிலும் வந்து வரும். அடுத்து மூன்று இடம், தன்மை, முன்னிலை, படர்க்கை அப்படின்னு வந்து மூவிடங்களிலும் வந்து வரும். ஸோ வினைமுற்று இந்த கொஷின் கூட கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வினைமுற்று எந்தெந்த இடங்கள்ல வரும் அப்படின்னா ஐந்திணையில சாரி ஐம்பால்ல வரும், மூன்று காலங்கள்ல வரும், மூன்று இடம்ல வரும். அடுத்து வினைமுற்றை வந்து இரண்டு வகையா பிரிக்கிறாங்க. ஒன்று வந்து தெரிநிலை வினைமுற்று, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பு வினைமுற்று. தெரிநிலை வினைமுற்றுனா என்ன? ஒரு செயல் நடைபெறுவதற்கு செய்பவர், கருவி, நிலம், செயல், காலம், செய்பொருள் ஆகிய ஆறும் முதன்மையானவை. இவை ஆறும் வெளிப்படுமாறு அமைவது தெரிநிலை வினைமுற்று. ஸோ இது எல்லாமே வெளிப்படையா இருந்தது அப்படின்னா அது வந்து தெரிநிலை, தெரிகிறது வெளியில தெரி தெரிகிற மாதிரி இருந்ததுன்னா அது தெரிநிலை வினைமுற்று அப்படின்னு சொல்லி அழைக்கிறோம். செய்பவர், கருவி, நிலம், செயல், காலம், செய்பொருள். இப்ப பாருங்க, மாணவி கட்டுரை எழுதினாள். செயலை செய்பவங்க யாரு? மாணவி. என்ன கருவி? எதை இப்ப கட்டுரை எழுதுறாங்கன்னா அப்ப அதுலயே என்ன இருக்கு மீனிங்கு? அப்ப பேப்பர்லயும் பேனாலையும் அதை எழுதுறாங்க. ஸோ தாளும் எழுதுகோலும். நிலம் எங்க எழுதியிருப்பாங்க? பள்ளியில எழுதியிருப்பாங்க. அப்படி இல்லைனாலும் வேற எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து எழுதியிருப்பாங்க. காலம் பாருங்க, எழுதினால் அப்படின்ற ஒரு இறந்த காலத்துல முடிகிறதுனால அப்ப இறந்த காலம். செய்பொருள் எந்த என்ன என்ன எந்த செய்பொருள், என்ன செயல்? கட்டுரையை வந்து எழுதுறது. ஸோ கட்டுரை அப்படின்றது செய்பொருள். என்ன செயல்? எழுதுதல் அப்படின்ற செயலை வந்து செய்யறாங்க. ஸோ தெரிநிலை வினைமுற்று அப்படின்றது செய்பவர், கருவி, நிலம், செயல், காலம், செய்பொருள், இது எல்லாத்தையும் வந்து வெளிப்படையா வெளி வெளிப்படுமாறு அமைவது தெரிநிலை வினைமுற்று. அடுத்து குறிப்பு வினைமுற்று.
பொருள், இடம், காலம், சினை, குணம், தொழில் ஆகியவற்றுள் ஒன்றினை அடிப்படையாக கொண்டு காலத்தை வெளிப்படையாக காட்டாது காட்டாது செய்பவரை மட்டும் வெளிப்படையாக காட்டும் வினைமுற்று குறிப்பு வினைமுற்று. ஸோ வந்து காலத்தை வந்து இதுல வந்து காட்டாது. காலம் குறிப்பால வந்து அந்த இந்த அந்த அந்த இதை வந்து சொல்லுமே தவிர இது வந்து காலத்தை வந்து வெளிப்படையாக காட்டாது. அதாவது பொருளோ இடம், காலம், சினை, குணம், தொழில் ஆகியவற்றுள் ஒன்றினை அடிப்படையாக கொண்டு, இதுல எதையாவது ஒன்று அடிப்படையாக கொண்டு காலத்தை வெளிப்படையாக காமிக்காம செய்பவரை மட்டும் எதை வந்து காட்டும், வெளிப்படையாக காட்டும் அப்படின்னா யாரு செயல் செய்யறாங்களோ அவங்கள மட்டும் வெளிப்படையாக காட்டும். அது வந்து குறிப்பு வினைமுற்று. இப்போ பொருள் பொன்னன், இடம் தென்னாட்டார். பொன்னன் அப்படின்னா இந்த இடத்துல பொருள் பொன்னன் அப்படின்னா பொன்னை உடையவன் அப்படின்னு தான் ஆக்சுவலி இந்த இடத்துல நம்ம எடுத்துக்கணும். பொன்னன் அப்படின்னா பொன்னை செய்பவன், இல்லைன்னா வந்து பொன்னை உடையவன், ஏதாவது ஒன்று எடுத்துக்கலாம். இடம் தென்னாட்டார், தெற்பகுதியில வாழ்றவங்கள அந்த தென்னாட்டார் அப்படின்னு சொல்லி அழைக்கிறது. காலம் ஆதிரையான். ஆதிரையான் ஆதிரையான் அப்படின்னா ஆதினா என்னது? சூரியன். ஸோ வந்து இந்த இடத்துல காலம் ஆதிரையான் அப்படின்னு சொல்றது. சினை கண்ணன், கண்ணை உடையவன் கண்ணன். பண்பு கரியன், கருப்பா இருக்கிறதுனால கரியன். தொழில் எழுத்தன், எழுதுறவன் அதனால எழுத்தன். ஸோ இந்த மாதிரி ஆஹ் செய்பவர், அந்த செயல் செய்பவங்க அதை வந்து வெளிப்படையாக காட்டு காட்டக்கூடிய வினைமுற்று குறிப்பு வினைமுற்று. செய்பவரை இந்த பொருள், இடம், காலம், சினை, குணம், தொழில் எதையாவது ஒன்றை அடிப்படையாக கொண்டு, பொருள்னா பொண்ணு, இடம்னா தெற்கு பகுதி, தென்பகுதியில வாழ்றவங்க, இட காலம் எந்த காலத்துல, சினை என்ன உறுப்பு, சினைனா உறுப்பு, கண்ணு அப்படின்றது ஒரு உறுப்பு. அடுத்து பண்பு என்ன குணம், கரியன் கருப்பா இருக்கிறான், வெள்ளையா இருக்கிறான், அந்த மாதிரி வந்து வெள்ளையன் அந்த மாதிரி சொன்னா, தொழில் எழுத்த எழுத்தன், ஓவியன் அந்த மாதிரி சொல்றது. ஏதாவது ஒண்ணு அடிப்படையாக கொண்டு செய்பவரை வெளிப்படையாக காட்டும். குறிப்பு வினைமுற்று அப்படின்னாவே இந்த ஆறுல எதையாவது ஒண்ணு அடிப்படையாக கொண்டு செய்பவரை மட்டும் வெளிப்படையாக காட்டும். கொஷின்ல வந்து கேட்பாங்க, குறிப்பு வினைமுற்று எதனை வெளிப்படையாக காட்டாது அப்படின்னு கேட்டாங்கன்னா காலத்தை வெளிப்படையாக காட்டாது. ஸோ குறிப்பு வினைமுற்று அப்படின்னாவே காலத்தை வெளிப்படையாக காட்டாது. ஸோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தெரிநிலை வினைமுற்று அப்படின்றது எல்லாமே வெளிப்படுமாறு இருக்கும். செய்பவர், கருவி, நிலம், செயல், காலம், செய்பொருள் எல்லாத்தையும் வெளிப்படையாக காட்டுறது தெரிநிலை வினைமுற்று. இதுல செய்பவர் மட்டும்தான் வந்து வெளிப்படையாக காட்டும், காலத்தை வெளிப்படையாக காட்டாது. தெரிநிலை வினைப்பு குணை வினைமுற்றுகள் அன்றி ஏவல் வினைமுற்று, வியங்கோள் வினைமுற்று என பிற வகை வினைமுற்றுகளும் தமிழில் உண்டு. சரி, ஏவல் வினைமுற்று. ஏவல் அப்படின்னா ஒரு விஷயத்தை செய்யுமாறு நம்ம கட்டளையிடுறது. இது பாருங்க, பாடம் படி, கடைக்கு போ, அப்படின்னு சொல்லிட்டு இத்தொடர்கள் ஒரு செயலை செய்யுமாறு கட்டளையிடுகின்றன. இவ்வாறு தன் முன் உள்ள ஒருவரை ஒரு செயலை, தன் பாருங்க இந்த லைன் முக்கியம், தன் முன்னாடி இருக்கக்கூடிய ஒருத்தர் தான் நம்ம சொல்லுவோம், நீ போ நீ வா அப்படின்னு சொல்லிட்டு தன் முன் உள்ள ஒருவரை ஒரு செயலை செய்யுமாறு ஏவும் வினைமுற்று ஏவல் வினைமுற்று. ஏவல் வினைமுற்று ஒருமை பன்மை ஆகிய இரு வகைகளிலும் வரும். ஸோ முன்னாடி நிறைய பேர் இருக்காங்கன்னா எல்லாரும் எழுதுங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம், எல்லாரும் படிங்க, எல்லாரும் எழுந்துறீங்க அப்படின்னு சொல்லி ஒருமையிலையும் சொல்லுவோம், ஒருத்தரையும் சொல்லுவோம், இல்லை பன்மையிலையும் சொல்லுவோம். ஸோ அப்போ ஏவல் வினைமுற்று கொஷின்ல கேட்கலாம், எந்தெந்த இடங்கள்ல வரும். அப்போ ஒருமையிலையும் வரும் பன்மையிலும் வந்து வரும். ஸோ அப்போ நமக்கு முன்னாடி இருக்கிறவங்க ஒருமை, அதாவது ஒருத்தராகவும் இருக்கலாம், நிறைய பேராகவும் இருக்கலாம், ஆனால் தன் முன் உள்ள ஒருத்தரை தான் வந்து நம்ம சொல்லுவோம். பன்மை ஏவல் வினைமுற்று எழுதுங்கள் என வருவது இக்கால வழக்கு. எழுதுமின் அப்படின்றது இங்கே பன்மை, எழுது அப்படின்றது யாரோ ஒருத்தரை நம்ம சொல்லுவோம். நிறைய பேர் இருந்தாங்கன்னா எழுதுங்கள் அப்படின்னு சொல்லுவோம். அது வந்து நம்ம இக்காலத்துல பயன்படுத்துறது. முன்னாடி காலங்களில் எழுதுமின் அப்படின்னு சொல்லி அதை பயன்படுத்தியிருக்காங்க. அடுத்து பாருங்க வியங்கோள் வினைமுற்று. அதனுடைய விகுதிகள் விகுதிகள் வந்து கா, இய, இயர், அல் அப்படின்ற இடங்கள்ல வரும். வாழ்த்துதல், வைதல், விதித்தல், வேண்டல் ஆகிய பொருள்களில் வரும் வினைமுற்று வியங்கோள் வினைமுற்று. ஒன்று வாழ்த்துறதா இருக்கும், இல்லைன்னா வைதலா இருக்கும், இல்லைன்னா விதித்தலா இருக்கும், இல்லைன்னா வேண்டல் வேண்டி கேட்கறதா இருக்கும். ஸோ இந்த நான்கு பொருட்கள்ல வரக்கூடிய ஒரு வினைமுற்று வியங்கோள் வினைமுற்று. வாழ்த்துறது வாழ்க, வைத்தல் ஒழிக, விதித்தல் வாழிய, வேண்டல் ஏதாவது சொல்லி வேண்டுறது. ஸோ இந்த மாதிரி இருந்தது அப்படின்னா இந்த பொருட்கள்ல வரக்கூடிய வினைமுற்று வியங்கோள் வினைமுற்று. இவ்வினைமுற்று இரு திணைகளையும் உயர்திணை அக்ரிணை ஐந்து பால்களையும் மூன்று இடங்களையும் காட்டும். இதன் விகுதிகள் கா, இய, இயர், அல் என வரும். ஸோ எல்லாமே இருக்கு பாருங்க, ஐந்து பால் இருக்கு, மூவிடத்துலையும் வரும், அதே மாதிரி இரு திணைகளிலும் வரும். ஸோ வியங்கோள் வினைமுற்று மூன்று இதுலேயுமே வரும். இரு திணை, ஐம்பால், மூவிடம். மூ மூவிடம்னா தன்மை, முன்னிலை, படர்க்கை, மூன்று இடங்களிலும் வரும். அதனுடைய விகுதிகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். கா, இய, இயர், அல், கா, இய, இயர், கா, இய, இயர், அல் அப்படின்ற அந்த விகுதிகள் வந்து ரொம்ப முக்கியம். ஓகே, ஸோ இப்போ இதில் பாருங்க, ஏவல் வினைமுற்றுக்கும் வியங்கோள் வினைமுற்றுக்கும் உள்ள வேறுபாடுகள்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஏவல் வினைமுற்று ஃபர்ஸ்ட் பாயிண்டே நான் சொன்னேன், முன்னிலையில் நமக்கு முன்னாடி யார் இருக்காங்களோ அவங்கள தான் நம்ம வந்து ஆர்டர் பண்ண முடியும். யாரோ ஒருத்தர் ஆர்டர் பண்ணுற மாதிரி இருக்காது. ஸோ ஏவல் வினைமுற்று நீ படி, நீங்களாம் படிங்க அப்படின்னு சொல்லி முன்னிலையில மட்டும்தான். அப்போ தன்மையிலையும் வராது, படற்கையிலையும் வராது. ஆனால் வினை வியங்கோள் வினைமுற்று இருதிணை, ஐம்பால், மூவிடம் எல்லாத்துலேயுமே வந்து வரும்.
ஏவல் வினைமுற்றுக்கு ஒருமை பன்மை இப்பதான் சொன்னோம். நீன்னு சொல்லலாம், நீங்கள்னு சொல்லலாம், நிறைய பேரையும் நம்ம சொல்லலாம். ஸோ ஒருமை பன்மை வேறுபாடு உண்டு. இங்க ஒருமை பன்மை வாழ்க, நிறைய பேர் இருந்தாலும் வாழ்க வாழ்கன்னு தான் நம்ம சொல்ல போறோம். ஸோ வந்து இங்க ஒருமை பன்மை அப்படின்ற வேறுபாடு வியங்கோள் வினைமுற்றுக்கு இல்லை. கட்டளை பொருளை மட்டும் உணர்த்தும். ஸோ இது எந்த பொருள்ல வரும்? ஏவல் வினைமுற்று கட்டளை பொருள்ல மட்டும்தான் வரும். ஆனா வியங்கோள் வினைமுற்று நான்கு இதில் வரும். என்னென்ன? வாழ்த்துதல், வைதல், விதித்தல், வேண்டல் ஆகிய பொருட்களை வந்து உணர்த்தும். வாழ்த்துதல், வைதல், விதித்தல், வேண்டல் அப்படின்ற பொருட்கள்ல வரும். விகுதி பெற்றும் பெறாமலும் வரும். ஸோ விகுதி இருக்கலாம், மேபி இல்லாமலும் இருக்கலாம். ஸோ விகுதி பெற்றும் பெறாமலும் வரும். விகுதி பெற்று தான் வரும். வியங்கோள் வினைமுற்று வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க, செல்க, ஒழிக அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு விகுதியை, இப்போ வாழ்க அப்படின்னா வாழ்ன்றது பகுதி, கா அப்படின்றது வியங்கோள் வினைமுற்று விகுதி. ஸோ விகுதி பெற்றே வரும். வியங்கோள் வினைமுற்று அப்படின்னாவே விகுதி பெற்று வரும். ஏவல் வினைமுற்றுக்கு விகுதி பெற்றும் வரும், பெறாமலும் வரும். ஸோ இதெல்லாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். அடுத்து பாருங்க, விதித்தல் பொருளில் வரும் வியங்கோள் வினைமுற்று தன்மை இடத்தில் வராது. ஸோ இதில் ஒரு ரெண்டு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. விதித்தல் அப்படின்ற அந்த பொருளில் வந்து வரக்கூடிய வியங்கோள் வினைமுற்று தன்மை இடத்துல, இப்போ நம்ம வியங்கோள் வினைமுற்றுனாவே மூன்று இடங்களிலும் வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். தன்மை, முன்னிலை, படர்க்கை அப்படின்னு சொல்லி. ஆனால் இந்த விதித்தல் பொருளில் வரக்கூடிய வியங்கோள் வினைமுற்று தன்மை இடத்தில் வராது. ஸோ இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த மாதிரி கொஷின்ஸ் தான் வந்து கேட்கறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அடுத்து இயர், அல் ஆகிய இரண்டு விகுதிகள் தற்கால வழக்கில் இல்லை. ஸோ இயரோ அல்லோ வந்து நம்ம இப்போ பயன்படுத்துறது இல்லை. வியங்கோள் வினைமுற்றுல அந்த இயர், அல் அப்படின்ற அந்த வியங் வியங்கோள் வினைமுற்றுகளை நம்ம பயன் பயன்படுத்துறது இல்லை. எதில் பயன்படுத்துகிறோம் அப்படின்னா செய்யுள் வழக்கில் மட்டுமே உள்ளன. கொஷினில் எப்படி ப கேட்பாங்க அப்படின்னா தற்காலத்தில் பயன்படுத்தாத இரண்டு வியங்கோள் வினைமுற்றுகள் யாவை அப்படின்னு கூட கேட்கலாம். ஸோ இயரும் அல்லும். நெக்ஸ்ட் பாருங்க, சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. புக் பேக்ல கொடுத்துருக்கிறது. மாடு வயலில் புல்லை மேய்ந்தது, இத்தொடரில் உள்ள வினைமுற்று. ஸோ மேய்ந்தது அப்படின்றது தான் வினைமுற்று. பின் வருவனவற்றுள் இறந்த கால வினைமுற்று. இறந்த கால வினைமுற்று எது அப்படின்னா படித்தான் அப்படின்றது தான் இறந்த கால வினைமுற்று. பின் வருவனவற்றுள் ஏவல் வினைமுற்று சொல். ஏ அதாவது ஒரு செயலை செய்யறது ஏ ஏவல் வினைமுற்று. செல்க அப்படின்றது வியங்கோள் வினைமுற்று. வாழ்க வியங்கோள் வினைமுற்று. வாலிய அதுவும் வியங்கோள் வினைமுற்று. அப்போ ஓடு, நீ ஓடு அப்படின்னு சொல்றது தான் ஏவல் வினைமுற்று சொல். ஸோ நெக்ஸ்ட் ஓல்டு புக் பார்க்கலாம். பாருங்க, இங்கேயும் அதே தான், பட் இருந்தாலும் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். அருளரசன் வந்தான்.
வளவன் நடந்தான். இத்தொடர்களில் வந்தான், நடந்தான் எனும் வினைச்சொற்களின் பொருள் முற்று பெற்று வந்துள்ளன. இவ்வாறு தன் பொருளில் முற்று பெற்று வந்துள்ள வினைச்சொற்களை வினைமுற்று, அப்படி இல்லைன்னா முற்று வினை. ஸோ முற்று பெற்று இருக்கிறதுனால இதை நம்ம என்னன்னு சொல்லுவோம், முற்று வினை இல்லைன்னா வினைமுற்று அப்படின்னு சொல்லி நம்ம அழைக்கிறோம். இப்போ இது வந்தான், நடந்தான் எனும் வினைமுற்றுக்கள் ஆண் எனும் விகுதி பெற்றுள்ளதால் உயர்திணையை உயர்திணையையும் ஆண்பாலையும் ஒருமை என்ற எண்ணையும் பயர் படர்க்கை இடத்தையும் உணர்த்துகின்றன. ஸோ வினைமுற்று இடம் மூவிடத்தையும் குறிக்கும், ஐம்பாலையும் குறிக்கும். அதே மாதிரி மூ மூவிடம் சாரி மூ முக்காலத்தையும் வந்து உணர்த்தும் அப்படின்னு சொல்லி நம்ம படிச்சிட்டோம். அதுதான் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ உயர்திணை இருக்குது, ஆண்பால் இருக்குது, ஒருமையில் இருக்குது, படர்க்கை இடத்துல வந்திருக்கு. வினைமுற்று எழுவாய்க்கு பயனிலையாய் அமையும். வினைமுற்று வந்து எழுவாய்க்கு பயனிலை அப்படின்னா எழுவாய்னா அந்த செயல் செய்பவர் தான் வந்து எழுவாய். அருளரசு வந்தான் அப்படின்னா அருளரசு தான் வந்து எழுவாய். வந்தான் அப்படின்றது ஒரு வினைமுற்று சொல், அது வந்து பயனிலை. ஸோ இது எழுவாய், இது பயனிலை. ஸோ இந்த பயனிலை சொல் தான் வந்து வினைமுற்று. முக்காலங்களில் ஒன்றை உணர்த்தும். ஸோ முக்காலத்தில் ஒன்றை வந்து உணர்த்தும். திணைப்பால் எண் இடங்களை காட்டும். வினை வினைமுற்று தெரிநிலை வினைமுற்று, குறிப்பு வினைமுற்று அப்படின்னு சொல்லி இரண்டு வகைப்படும். இதில் பாருங்க, செய்பவன், கருவி, நிலம், செயல், காலம், செய்பொருள் எனும் ஆறினையும் தெரிவித்து காலத்தை வெளிப்படையாக காட்டுவது. காலத்தை வந்து வெளிப்படையாக காட்டுவது தெரிநிலை வினைமுற்று. ஆனால் குறிப்பு வினைமுற்றுல காலத்தை வெளிப்படையாக காட்டாது. இதுதான் வந்து ஆப்போசிட். தெரிநிலை வினைமுற்று வந்து காலத்தை வெளிப்படையாக காட்டும், ஆனால் குறிப்பு வினைமுற்று காலத்தை வெளிப்படையாக காட்டாது. செய்பவரை ஆஹ் செய்பவரை வந்து குறிப்பிட்டு சொல்றது தான் குறிப்பு வினைமுற்று. இதுல பாருங்க, உழுதான், செய்பவன் யாரு? உழவன். கருவி கலப்பை, நிலம் வயல், செயல் என்ன உழுறது, காலம் என்ன உழுதான் இறந்த காலம், செய்பொருள் என்ன நெல். ஸோ இந்த மாதிரி இந்த ஆறினையும் தெரிவித்து காலத்தை வெளிப்படையாக காட்டுவது தெரிநிலை வினைமுற்று. அடுத்து குறிப்பு வினைமுற்று பாருங்க. பொருள் முதல் ஆறையும் அடிப்படையாக கொண்டு முன் சொல்லப்பட்ட செய்பவன் முதலான ஆறு நூல் கருத்தா ஒன்றினை மட்டும் தெரிவித்து காலத்தை குறிப்பாக காட்டும். காலத்தை வந்து குறிப்பாக காட்டுறது குறிப்பு வினைமுற்று. ஸோ இப்போ இப்போதான் பார்த்தோம். பொன்னன், பொன்னன் பொருள் பாருங்க, பொன்னை உடையவன். அது வந்து வேற எதையுமே அந்த செய்பவனோ கருவியையோ வேற எதையுமே வந்து வெளிப்படையாக காட்டாது. அந்த கருத்து என்ன, அந்த கருத்தாவை வெளிப்படையாக காட்டு. பொன்னை உடையவன், விழுப்புரத்தான், விழுப்புரத்துல வாழ்பவனை நம்ம விழுப்புரத்தான். இடம், இடத்தை வச்சு சொல்றது. சித்திரையில் பிறந்தவன். ஏதாவது ஒண்ணு, இந்த ஆறு இது பார்த்தோம், ஆறு பொருள் பார்த்தோம் பார்த்தீங்களா? செய்பவனையோ கருவியையோ நிலத்தையோ செயலையோ காலத்தையோ செய்பொருளையோ வந்து ஏதேனும் ஒன்றனை வந்து அடிப்படையாக வைத்து காலத்தை குறிப்பால் உணர்த்துவது தான் வந்து குறிப்பு வினைமுற்று. சித்திரையான், சித்திரையில பிறந்தவன். கண் கண்ணன், கண்ணை உடையவன், உறுப்பை வச்சு சொல்றது. நல்ல நல்ல இயல்புகளை உடையவன், குணம். உழவன், உழுதல் அப்படின்ற அந்த தொழிலை செய்பவன்.
அவ் பாருங்க, அவன் என்னும் எழுவாய்க்கு பயனிலையாய் வந்த பொன்னன் என்பதை குறிப்பு வினையாகும். பொன்னை உடையவனாய் இருந்தான், இருக்கிறான், இருப்பான் என பொன்னன் என்பது முக்காலத்தையும் குறிப்பாக உணர்த்துகிறது. ஸோ வந்து மூன்று காலங்களையும் வந்து குறிப்பாக உணர்த்துவது குறிப்பு வினைமுற்று. ஓகே, வினைமுற்றுல இவ்வளோதான். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம அடுத்த டாபிக் பார்க்கலாம். Thank you.